இன்றைய முக்கிய செய்திகளுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களோடு இணைந்ததற்கு நன்றி.
இன்று இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டையில் நடந்த ஒரு அதிர்ச்சி தரும் திருட்டுச் சம்பவத்தை பற்றி உங்களுக்குச் சொல்கிறோம். தாஸ்லக்ஷன் மகாபர்வ என்ற 10 நாள் கொண்ட ஜெயின் மத விழா ஆகஸ்ட் 15ஆம் தேதி பூங்காவில் நடந்து கொண்டிருந்தபோது இந்த சம்பவம் நிகழ்ந்தது. செப்டம்பர் 3, 2025 அன்று மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா உட்பட முக்கிய பிரமுகர்களை வரவேற்க நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மற்றும் பக்தர்கள் பரபரப்பாக இருந்தபோது ஒரு புத்திசாலி திருடன் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டான். அந்த திருடன் ஒரு ஜெயின் பூசாரியைப் போல் வேடமிட்டு கூட்டத்தில் கலந்தான். யாரும் சந்தேகிக்காத வகையில் 1 கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள தங்கம் மற்றும் நவரத்தினங்கள் பதிக்கப்பட்ட கலசத்தை மற்ற மதிப்புமிக்க பொருட்களுடன் திருடினான். இந்த கலசம் சிவில் லைன்ஸ் பகுதியைச் சேர்ந்த புகழ்பெற்ற தொழிலதிபர் சுதீர் ஜெயினுக்கு சொந்தமானது. அவர் தினமும் அதை பூஜைக்காக வீட்டிலிருந்து எடுத்து வருவார். விஐபிக்கள் வந்ததால் ஏற்பட்ட கூட்டத்தை பயன்படுத்தி இந்த திருட்டு நடந்தது. நிகழ்ச்சி மீண்டும் தொடங்கியபோது மேடையில் கலசம் காணாமல் போனது தெரியவந்தது. டெல்லி காவல்துறை உடனடியாக கொட்வாலி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்துள்ளது. ஏசிபி சங்கர் பானர்ஜி தலைமையில் ஒரு சிறப்பு குழு இந்த வழக்கை விசாரிக்க அமைக்கப்பட்டுள்ளது. சிசிடிவி காட்சிகள் மூலம் திருடன் அடையாளம் காணப்பட்டுள்ளான். காவல்துறை அதிகாரிகள் விரைவில் கைது செய்வோம் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்தில் நடந்த இந்த தைரியமான குற்றம் செங்கோட்டையின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து தீவிர கேள்விகளை எழுப்பியுள்ளது.